என் வேர்களாக விளங்கும் யூடியூப் நேயர்களுக்கு வித்தகன் சேகரின் அன்பு வணக்கங்கள். Thiraikoothu சேனல் நேயர்களே, நான் பல சேனல்லையும் கொடுக்குற பேட்டிகளை நீங்கள் பார்க்கவும், என்னுடைய எழுத்துக்கள் கருத்துக்களை நீங்கள் படிக்கவும் வசதியாக என்னுடைய ட்விட்டர், அதாவது XID vithagan86045 நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ப்ளூ ஃபில்மில் கோர்த்துவிட திட்டம் தீட்டிய காதலன், அப்பாவுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் செய்து மகன் படத்தில் வாய்ப்பு வாங்கிய நடிகை, கார் டிரைவருடன் கம்பி நீட்டிய அம்மா. இதை பற்றியெல்லாம் தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். மந்திர நடிகையின் மறுபக்கம். 1980ஆம் ஆண்டு ஆந்திராவில் பிறந்தவர் மப்பும் மந்தாரமுமான இந்த மந்திர நடிகை. அப்பா, அம்மா, 2 அக்காக்கள், தம்பி என பெரிய குடும்பம். இந்த நடிகையின் அம்மாவுக்கு தோழியாக இருந்தவர் காங்கிரஸ் கட்சியின் அன்றைய பிரச்சார பீரங்கியாக இருந்த கவர்ச்சி நடிகை. அவர்தான் இந்த பெண் மப்பும் மந்தக்கு சென்னைக்கு வந்திருக்கிறார்கள் அம்மாவும் மகளும். அப்போதுதான் அந்த பியூட்டி பார்லர் ஓனரின் தம்பியின் அறிமுகம் கிடைத்து அந்த அறிமுகம் காதலாக மாறியிருக்கிறது. அந்த காதலன் மலையாளத்தில் ஒரு ப்ரொடியூசர் கிட்ட உன்னை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன், நாளைக்கு ஷூட்டிங் வர சொல்லியிருக்காரு, உடனே கிளம்புங்க என்று இந்த நடிகையையும் அம்மாவையும் கொச்சினுக்கு அழைத்துச் சென்றிருக்கிறான். அங்கே போன பிறகுதான் நடிகைக்கு காதலனின் குட்டு வெளிப்பட்டிருக்கிறது. தான் நடிக்க வந்திருப்பது மலையாள சினிமாவில் கிடையாது, ஒரு பிட்டு படத்தில் நடிப்பதற்காக அழைத்து வந்திருக்கிறான் காதலன். அது ஒரு பிட்டு பட கும்பல் என்று தெரிந்திருக்கிறது. அன்றைக்கு இரவு அந்த ஷூட் பிளான் செய்யப்பட்டிருக்கிறது. எனவே பகலோடு பகலாக இந்த நடிகையும் அம்மாவும் யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக ரயிலேறி சென்னைக்கு திரும்பிவிட்டார்கள்.
இவர்கள் இருப்பிடத்துக்கு வந்த அந்த காதலன், நீ அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போட்டு அங்கே நடிக்க வந்திருக்க, அப்படி இருக்கும்போது நீ பாதியில் கிளம்பி வந்தது தப்பு, உன்னை நாங்கள் சும்மா விட மாட்டோம் என்று எகிரி குதித்திருக்கிறான். அந்த நடிகையின் ஃப்ளாட்டுக்கு எதிர் ஃப்ளாட்டில் குடியிருந்தவர் ஒரு போலீஸ் அதிகாரியின் சின்ன வீடாக இருந்த பெண்மணி. அந்த பெண்மணிக்கு இந்த நடிகையின் மீது ஒரு பிரியம், ஒரு அக்கறை. எனவே அவர் அந்த காதலனை, இதுக்கு மேலே நீங்கள் தகராறு பண்ணினாலோ இந்த பெண்ணோட வாழ்க்கையில் குறுக்கிட்டினாலோ என் புருஷன்கிட்ட சொல்லி உன்னை உள்ளே தள்ளிடுவான் ஜாக்கிரதை என்று மிரட்டி விரட்டி அனுப்பிவிட்டார். பிறகு அந்த போலீஸ் அதிகாரியின் சின்ன வீடு, மனைவி கிடையாது, சின்ன வீடு, அந்த பெண்ணின் சிபாரிசிலேயே தமிழ் சினிமாவிலும் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. அதன் பிறகு பெரிய ஹீரோவின் படத்தில் நடித்தால்தான் சீக்கிரம் முன்னுக்கு வர முடியும் என்பதற்காக அந்த பெரிய ஹீரோவின் அப்பாவை போய் சந்தித்து உதவி கேட்டிருக்கிறார் மந்திர நடிகை. அந்த அப்பாவோ தப்பான கைமாறு உதவியை இந்த நடிகையிடம் கேட்க, இவரும் அந்த தப்பான உதவியை தப்பாமல் செய்துவிட்டார். அதன் பிறகு மகன் படத்தின் டைரக்டரை கூப்பிட்டு, இந்த பொண்ணுக்கும் இந்த படத்தில் ஒரு நல்ல ரோல் கொடு என்று கண்டிஷனாக சொல்லியிருக்கிறார். அதன்படி நடிகைக்கென்றே பிரத்யேகமாக ஒரு நல்ல கதாபாத்திரம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த விஷயம் ஹீரோவுக்கு தெரிய வந்திருக்கிறது. தன் அப்பாவின் தப்பான சிபாரிசின் காரணமாக இந்த பெண் நடிக்க வந்திருக்கிறார் என்பது ஹீரோவுக்கு புரிந்தது. சரி, சமயம் பார்த்து காலை வாரி விடலாம் என்று காத்திருந்த ஹீரோ அந்த படம் முடிந்து ஹார்ட் டிஸ்க் எடிட்டிங் ரூமுக்கு வந்ததுக்கு பிறகு அந்த நடிகை நடித்த பல காட்சிகளை நீக்கச் செய்து விட்டார். படம் வெளியான பிறகு பார்த்த நடிகைக்கு செம்ம ஷாக். ஏன்னா ஒரு துக்கடா ரோலாக அந்த ரோல் வெளிவந்திருக்கிறது. இந்த படத்தில் மந்திரம் எதற்கு என்று மீடியாக்களில் விமர்சனங்கள் எழுதினார்கள். ஏன்னா அதுக்கு முன்னாடியே இந்த நடிகை கதாநாயகியாக சில படங்களில் நடித்திருந்தார்.
இதன் பிறகு அந்த பெரிய நடிகரின் போட்டி நடிகராக இருக்கும் மற்றொரு மாஸ் ஹீரோவின் படத்தில், பருவ வயதை குறிக்கிற படத்தில் ஹீரோயினாக நடித்தார். அதன் பிறகு வேறு பல பட வாய்ப்புகள் வந்து ஒரு முன்னணி கதாநாயகி என்று சொல்ல முடியாவிட்டாலும் புகழ்பெற்ற கதாநாயகியாக ஆனார் மந்திர நடிகை. அந்த சமயம் பார்த்து இவர்கிட்ட நிறைய பணம் காசு நகையெல்லாம் சேர்ந்து போச்சு. இந்த மந்திர நடிகையின் அம்மா ஒரு அல்பத்தனமான காரியத்தை செய்தார். இந்த நடிகை சம்பாதித்த பணம் காசு நகை எல்லாத்தையும் சுருட்டிக்கிட்டு கார் டிரைவர் கூட ஓடிப்போய்விட்டார். அவமானமாக போய்விட்டது நடிகைக்கு. சரி, இதை வெளியில் மூச்சு விடாமல் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தா கூட பத்திரிகையில் நியூஸ் வந்துடும், அதனால் இதை மூச்சு விடாமல் இருந்துடலாம் என்று தான் இருந்திருக்கிறார் நடிகை. ஆனால் ஓடிப்போன அம்மா சில மாதங்களுக்கு பிறகு மீண்டும் இவரிடம் தஞ்சம் தேடி வந்தார். அந்த கார் டிரைவர் ஏமாற்றி நகை எல்லாத்தையும் சுருட்டிக்கிட்டு இந்த அம்மாவை கழற்றி விட்டு விட்டார் என்று அந்த அம்மா கண்ணை கசக்கி கொண்டு மகளிடம் தஞ்சம் தேடி வந்தார். மகளோ அந்த அம்மாவை ஏற்றுக்கொள்ள மறுத்தார். இதன் காரணமாக மீடியாக்களை சந்தித்து அந்த அம்மா பெற்ற மகளுக்கு எதிராகவே பிரச்சாரம் செய்தார். பெத்த தாயவே வீட்டை விட்டு துரத்துறா என் மக என்று பிரச்சாரம் செய்தார். நடிகையோ அந்த மீடியாக்காரர்களை அழைத்து நடந்த விஷயம் இதுதான் என்பதை புரிய வைத்தார். அந்த சமயத்தில் இந்த செய்தி பல மீடியாக்களிலும் பரபரப்பாக வெளிவந்தது. இதன் பிறகு நடிகையின் மார்க்கெட் இறங்க ஆரம்பித்தது. ஏன்னா அதுக்கு ஒரு முக்கிய காரணம் என்ன சொல்லலாம்னா, முன்னழகு இந்த நடிகையிடம் அளவுக்கு அதிகமாக எடுப்பாக இருந்திருக்கிறது. இதனால் இவரை கதாநாயகியாக ரசிகர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஒரு கவர்ச்சி நடிகையாக, ஒரு ஐட்டம் டான்சராக மட்டும்தான் ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதாக ரசிகர்களின் மனநிலை இருந்தது. இதனால் பல படங்களில் ஐட்டம் டான்ஸ் ஆடுவதற்கும் சம்மதித்திருக்கிறார். இந்த ஐட்டம் டான்சர் வாழ்க்கை ரொம்ப காலம் நீடிக்காது என்பதை உணர்ந்து கொண்ட மந்திர நடிகை ஒரு தெலுங்கு பட உதவி இயக்குனரை காதலித்து திருமணம் செய்து செட்டிலாகிவிட்டார். இதன் பிறகு சினிமாவில் நடிக்காமல் இருந்த மந்திர நடிகை மிகவும் உடம்பு குண்டாகி போயிருக்கிறார். அந்த ஃபோட்டோக்கள் எப்படியோ இணையத்தில் வெளியாகி வைரலானது. அடப்பாவமே, அநியாயத்துக்கு உடம்பு பெருத்து போயிட்டாரே என்று ரசிகர்கள் கமெண்ட் போட்டார்கள். மீண்டும் நடிக்க ஆசைப்படும் இந்த நடிகை, அதாவது கேரக்டர் ரோல் தான், குணச்சித்திர கதாபாத்திரங்களில் நடிக்க ஆசைப்படும் இந்த நடிகை தன்னுடைய மிதமிஞ்சிய உடல்வாகை நிறைய எக்ஸசைஸ் செய்து உடம்பை குறைப்பதற்கு முயற்சியில் இருக்கிறார் நடிகை. எனக்கு யார் மீதும் பகைமையோ தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியோ கிடையாது. நான் பேசி வரும் செய்திகள் இரண்டு நோக்கங்களுக்கானவை. எந்த நடிகனையும் நடிகையையும் ஆராதனை செய்யாதீர்கள், வழிபாடு செய்யாதீர்கள் என்பதை உணர்த்துவதற்காகவும், சினிமாவில் நடிக்க விரும்பும் பெண்களின் விழிப்புணர்வுக்காகவும் தான். மீண்டும் உண்மை சம்பவங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.